Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இன்றைக்கி ஒரு செடியை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், மழையில் கார்டன்லாம் சூப்பராக நிற்கிறாங்க. மழை பெஞ்சு நனைஞ்சு போயிருக்குது. இது வந்து பச்சை மிளகாங்க. அந்த செடி என்னென்னு நான் காமிக்கிறேன். இந்த செடி தாங்க, இதை பற்றி நான் கேட்க போகிறேன். அந்த செடியை நல்லா பார்த்துக்கங்க. மறுபடியும் மறுபடியும் காமிக்கிறேன். அது வந்து நல்லா பார்த்துக்கங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லாஸ்ட்டில் அந்த கேள்வி நான் கேட்குறேன், அதுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி பதில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற பதில் கரெக்டாக இருந்தால் ஓகே, இல்லை உங்களுக்கு தப்பான பதில் சொல்லியிருந்தாலும் நான் அதுக்கு ஆன்சர் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியலனாலும் சொல்லுங்கள். செம்பருத்தி வந்து இன்றைக்கி நம்மளுக்கு 2 பூ சூப்பராக பூக்குது, பூத்துருக்கு. நல்லா பூக்கலைன்னா பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் இட்லி பூச்செடி. இது வந்து வெத்தலை. வெத்தலை வந்து மழையில் நிறைய நம்மளுக்கு கீழே கொட்டி போய் கிடக்குது, பழுத்து கொட்டிகிட்ருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வெங்காயம். வெங்காயம் முளை விட்டு இருந்ததை எடுத்து வச்சுருக்குறேங்க. வெங்காயத்தாள்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா, அதனால தான். அப்புறம் முருங்கை. இது வந்து முருங்கை. எங்கள் முருங்கை மரம் காற்றுல உடஞ்சி விழுந்துடுச்சு. கீழேருந்து துளிர் வந்திருந்ததை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து மஞ்சள் கனகாம்பரம். காஞ்சிருந்த கிளையெல்லாம் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தது அழகாக துளுத்து வந்துகிட்ருக்குது. அப்புறம் வந்து அந்த ஒயிட் கலர் இட்லி பூ செடியில் பார்த்திங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் 2 செடி வந்திருக்குது. இப்போ அந்த செடி நம்ம வந்து எடுத்து தனியாக பாட்டில் வச்சு இன்னொரு செடி உருவாக்கிடலாம். இன்னும் 2 செடி வந்ததுன்னா நம்மளுக்கு நல்லது தானே, நாமளும் வச்சுக்கலாம், இல்லை யாருக்காவது கேட்டு கொடுத்துடலாம். அது வந்து எடுத்து வைக்கணும், பார்க்கலாம். இது வந்து ரெட் கலர் ரோஸுங்க. சூப்பராக துளிர் வந்து மொட்டும் வச்சுருக்குது. அந்த தொட்டியில் பாருங்களேன் தக்காளி செடி. தக்காளி செடி இந்த தடவை அது பாட்டுக்கு முளைச்சி வந்துக்கிட்டே இருக்குது. போன தடவை நான் வந்து தக்காளி செடி ஒரு செடி கூட முளைக்கவே இல்லை. முளைக்காதா முளைக்காதான்னு ரொம்ப எதிர்பார்த்தேன், நான் முளைக்கவே இல்லை. இந்த தடவை வந்து நிறைய செடி நம்மளுக்கு நிறையா செடி எடுத்தும் வச்சாச்சு. பாட்டு தான் பத்தலை, க்ரோ பேக் கூட இல்லை. சூப்பராக எடுத்து வச்சு காயும் வந்திருக்குது. பார்த்துட்டு பார்க்குறீங்களா எங்கள் வீடியோவை? பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்புறம் எல்லா ரோஸ் செடியும் சூப்பராக நிற்கிதுங்க. அப்புறம் வந்து நம்ம இது வந்து பாவக்காய் செடி வெளியிலேருந்து வருது பாருங்கள். நம்ம செவுத்தில் அந்த ஹோல்ஸ் வழியாக அப்படியே நம்மளுக்கு உள்ளே வருது. எவ்வளோ அழகாக கொடி வீசி வந்துட்டுருக்குது பாருங்கள். வெளியில் கீழே நிற்கிற பாவக்காய் இவ்வளோ அழகாக வந்துட்டுருக்கு. இந்த ரோஸ் எல்லாம் பறிக்கணுங்க, எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா செடியும் நல்லா இருக்குது. அது எந்த செடின்னு இப்போ சொல்லிடுறேன்.
அந்த செடியை பற்றி கேள்வி நான் வந்து உங்களுக்கு கேட்குறது பாருங்கள். பாரிஜாதம். பாரிஜாத பூ தெரியவே இல்லைங்க, மொட்டை வச்சதும் தெரில, பூத்ததும் தெரில. இப்போ வீடியோவில் தான் நான் வந்து உங்களுக்கு நானே பார்க்குறேன். அப்புறம் வந்து அந்த செடியை வந்து நானே வீட்டில் இருந்து எடுத்து வச்சு முளைச்சது தான். நம்ம வீட்டில் உள்ள பொருளில் உள்ளது ஒன்று தான். அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.